வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ராகுல் காந்தியை பற்றிய ஒரு தனிப்பட்ட விமர்சனத்தை நேற்று அனுராக் தாக்கூர் அவர்கள் செய்திருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு பதிலாக தனிப்பட்ட விமர்சனம் வந்திருப்பதுங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ராகுல் காந்தியை பார்த்து சாதி தெரியாதவன்லாம் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு குறித்து பேசுறியாங்கிற ஒரு ரொம்ப இந்த மாதிரி ஏதாவது இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு டோன் கிடையாது. இந்த விமர்சனமும் ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் ராகுல் காந்தி, நீங்கள் எவ்வளவு என்னை அவமானப்படுத்தினாலும் நான் சாதிவாரி கணக்கெடுப்பு உரிமையை கேட்டுக்கொண்டே இருப்பேன், பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கான அந்த உரிமையை நான் தொடர்ந்து வலியுறுத்துவேன் அப்படின்னு இவங்களுடைய சாதி வன்ம தனி மனித குரோத பேச்சுக்கு சவுக்கடி கொடுக்கும் வண்ணமாக பதில் சொல்லியிருக்கார். அதாவது ராகுல் காந்தி ஒரு பெருந்தன்மையான இடத்துக்கு போயிருக்கார். ரொம்ப அவருடைய பிறப்பு, அவர் என்ன சாதி, அவர் எந்த நாடு, அவங்க அப்பா யார், இப்போ இதெல்லாம் ரொம்ப அருவருப்பான விஷயம். ராகுல் காந்தியினுடைய செயல்பாட்டால் இந்தியாவில் உள்ள இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள அனைத்து மாநில மக்களும் நேசிக்கக்கூடியவராக இருக்காங்க. மணிப்பூர் போனீங்களாங்க நீங்கள்? மணிப்பூரில் நிற்கிறாருங்க அந்த மனுஷன். மணிப்பூரில் போய் அங்கே உள்ள பாதிக்கப்பட்டவர்களை அரவணைக்கிறார். அவருடைய அரவணைப்பின் கதகதப்பில் அவங்க வந்து அப்படியே அவங்க வந்து எப்படியாவது எங்களுக்கு நீதி கிடைச்சிரும்னு அந்த கதகதப்பில் வந்து நியாயம் கிடைக்கணும்னு நம்புகிறாங்க. இதுதாங்க ஒரு தலைவனுக்கான அழகு. அதை விடுத்துட்டு அவர் கேட்கின்ற சமூக நீதி கோரிக்கைக்கு பதில் சொல்ல முடியாமல் அல்லது பதில் இல்லாமல் அது பதில் சொல்ல விரும்பாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உடனே ஜாதி, பிறப்பு, இது அவமானமா இல்லையா? இது எவ்வளோ ஒரு நீங்கள் பேசுனதே ஒரு அன்பார்லிமெண்ட்டான ஒரு குற்றச்சாட்டு. இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ராகுல் காந்தியை பார்த்து சாதி தெரியாதவனா இந்த வார்த்தையை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது? அனுராக் தாக்கூர், இதை நாங்கள் எப்படி புரிந்துக்கிறது? சாதி தெரியாதவனா என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வரீங்க? சரி, ஒருத்தன் சாதி தெரியாதவனாவே இந்த இந்தியாவில் ஒருத்தர் இருக்கிறாப்பா, சாதி மறுப்பாளர், சாதி தெரியாதவர் இருந்துட்டு போட்டுமே, சாதி தெரியாம இருக்கிறது ஒன்றும் குற்றம் கிடையாதே. சாதியை மறுத்து இருப்பதும் சாதி தெரியாதவனா இருக்கிறதும் இந்த உலகத்துல அது பெருமையான விஷயம். இந்த நாட்டில் சாதியை வைத்து பிழைப்பு நடத்துறவங்க, மதத்தை வச்சு பிழைப்பு நடத்துறவங்க மத்தியில் எனக்கு சாதி கிடையாது, சாதி தெரியாது, நான் சாதியை மறுக்கிறேன் என்று ஒருவன் இருந்தால் உண்மையில் அவன் பெருமையானவன், தன்மானமிக்கவன். இந்த சாதியை இழிவு சாக்கடைக்குள் அவன் இல்லைன்னு அர்த்தம். அப்ப ராகுல் காந்தி பெருமை வாய்ந்தவர் தானே, அது என்ன சாதி தெரியாதவன்? அது என்ன லாங்குவேஜ் அது? சாதி தெரியாததுன்னா அப்போ ஒரு கட்ட பஞ்சாயத்து மனநிலை, ஒரு சாதியை ஒரு ஒரு செம்பை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பண்ணக்கூடிய ஒரு நாட்டா மனநிலை. ஏய் நீ எல்லாம் யாரா, நீ எல்லாம் என்ன சாதிடா, நீ இங்கே வந்துட்டு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க, ஓஹோ இனிமே இந்த ஜாதிக்காரங்கெல்லாம் பேசுகிற அளவுக்கு வந்துட்டீங்களோ, உனக்கே ஜாதி தெரியாது, நீயே ஒரு சின்ன ஜாதிக்காரன், இப்படியெல்லாம் பேசுகின்ற பிற்போக்குத்தனமான நிலவுடைமை சிந்தனை மனநிலையிலிருந்து தான் இந்த வார்த்தையெல்லாம் வருது. ராகுல் காந்தி என்ன கேட்குறாரு? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு, இந்த கொள்கை பாரதிய ஜனதாவுக்கு எதிரான கொள்கை. அதனால தான் அவங்க டென்ஷன் ஆகி அதற்கு பதில் சொல்ல முடியாம, நாங்கள் ஓபிசிக்களின் எதிரி என்று வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள முடியாம ராகுல் காந்தியை பார்த்து உனக்கே ஜாதி கிடையாதுல்ல அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க? அவங்க அம்மா சோனியா காந்தி என்ன சாதின்னு கேட்குறாங்க.
அந்த சோனியா காந்தி திருமணம் செய்த ராஜீவ் காந்தி என்ன சமூகம்னு கேட்குறாங்க. இந்திரா காந்தி திருமணம் செய்தவர் என்ன சாதின்னு கேட்குறாங்க. ஆமாம், அவங்க குடும்பத்தில் ஒரு 4-5 கலப்பு வந்திருக்கு, வேறு மொழி, வேறு இனம், வேறு சாதி, வேறு மதம் கலந்துருக்கு. நல்ல விஷயம் தானே. இந்த நாட்டை ஆட்சி செய்கிற ஒருத்தர் ஒரே சாதியில் திருமணம் செய்யாமல் வேறு வேறு இனத்தில், வேறு வேறு மொழியில், வேறு வேறு மாநிலத்தில், வேறு வேறு மதத்தில் திருமணம் செய்து வந்திருக்கிறார் என்றால் அவர் ஒரு முற்போக்கான சிந்தனை கொண்டவர், எல்லா சமூகங்களையும் நேசிக்கக்கூடியவராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இல்லை. ஒரு ஜாதி பெருமை பேசுறவன் எதுக்கு இந்த நாட்டை ஆளணும்? இந்த மாதிரி பல சாதி, பல மதம், மொழி, சகிப்புத்தன்மை, மதச்சார்பற்ற தன்மை, எல்லோரையும் அரவணைத்து அந்த ஒரு குழுமத்திலிருந்து வந்தவர் ராகுல் காந்திங்கிறது பெருமையான விஷயம் தானேங்க. உங்களுடைய சங்கி மனநிலைக்கு அது விமர்சனத்துக்குரியது. ஆனால் நவீன சமூகம் ராகுல் காந்தி போன்றவர்களை தானே வரவேற்கும். அவருடைய பிறப்பாக இருக்கட்டும், செயல்பாடாக இருக்கட்டும், உங்களுடைய பார்வையில் தான் விமர்சனம், மற்றவர்கள் பார்வையில் பெருமையாக தான் இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பீங்களா மாட்டீங்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியல உங்களால். ஏன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நீங்கள் எதிராக இருக்கீங்க. உங்கள் கூட்டணி கட்சியான நிதிஷ்குமார் சாதிவாரி இடஒதுக்கீடை வலியுறுத்துறாரு. ஆனால் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட்டு மாநிலம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுது. அப்போ ஒன்றிய அரசு நீங்கள் நடத்தணுமா இல்லையா? பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய ஓட்டுகளை வாங்கியிருக்கீங்களே. இன்னைக்கு யூபியில் இருக்க ஒரு தாக்கூர் கம்யூனிட்டியை தாக்குறதுக்கு ஓபிசிங்கிற மௌரியா வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறீங்களே. நாங்கள் ஓபிசி தான், மோடி உட்பட எல்லாருமே ஓபிசி ஓபிசி பாலிடிக்ஸ் பண்ணுறீங்களே. அப்போ அந்த ஓபிசி மக்களுடைய கல்வி, பொருளாதார, சமூக தரத்தை உயர்த்துவதற்கு ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேங்கிறீங்க? இதைத்தான் ராகுல் காந்தி கேட்குறார். இதுக்கு பதில் சொல்ல முடியாமல் நீ சாதி தெரியாதவன், ஏன் ராகுல் காந்தி சாதியை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ராகுல் காந்தி சாதியை தெரிஞ்சதுனால இன்றைக்கி நாட்டில் வந்து வறுமையை ஒழிஞ்சிருமா? வேலைவாய்ப்பு திட்டம்லாம் வட இந்தியாவில் சரியாயிருமா? மின்சாரம் போகாமல் நீங்கள் உங்களுடைய இந்துத்துவா கிராமங்களில் வச்சுருக்கீங்களே குடிசைகளை, கோவில் கட்டுவோம் ஆனால் உங்களுக்கு மின்சாரம் தர மாட்டோம், அந்த மாதிரி கிராமங்களுக்கெல்லாம் மின்சாரம் போயிருமா? ராகுல் காந்தி ஜாதி இன்னும் தெரிஞ்சிருச்சு, ராகுல் காந்தியுடைய அம்மா ஜாதி தெரிஞ்சிருச்சு, ராகுல் காந்தியோட தாத்தாவோட தாத்தா கோத்திரம் தெரிஞ்சிருச்சு. இது தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? எனக்கு இந்த தலைவன் என்ன செய்வான் தான் மக்கள் எதிர்பார்ப்பான ஒழிய அவன் என்ன சமூகமாக இருந்தா என்ன, அவங்க அம்மா சாதி மறுப்பு பண்ணா என்ன, மத மறுப்பு பண்ணா என்ன, இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? மக்களுக்கான பிரச்சனையை பேசும்போது அதை பேசாம மடைமாற்றி தனிநபர் அவதூறு செய்வதும், அதுவும் பிறப்பை வைத்து சாதியை வைத்து பேசுவதும், இதெல்லாம் இந்திய அரசியலமைப்பின்படியே ரொம்ப அறத்திற்கு புறம்பானது, கான்ஸ்டியூஷன் படியும் தப்பானது. ஒவ்வொருத்தர் சாதியை வச்சாங்க நீங்கள் மதிப்பிடுவீங்க. சாதியை ஒழிப்பதும் சாதிய மனநிலைக்கு எதிராக செயல்படுவதும் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நோக்கம். தீண்டாமைக்கு எதிரான மனநிலைங்கிறது சாதி ஒழிப்பு மனநிலை தான். சாதியை ஒழிக்கணும்னு வெளிப்படையாக பேச முடியல. ஏன்னா கான்ஸ்டியூஷன் வடிவமைச்சப்ப முழுக்க சாதியவாதிகளும் வலதுசாரிகளும் இருந்தாங்க, அது உண்மைதான்.
ஆனால் நாம் இப்போ அடுத்த கட்டம் நம்ம வந்து ஒரு சமத்துவத்தை நோக்கி போகணும். ராகுல் காந்தியோட ஜாதியை கண்டுபிடிச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அது அவர் சொல்லிட்டாரு, நீ என்னை எவ்வளோ வேணாலும் அவமானப்படுத்திப்பாரு, நான் இந்த பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மலைவாழ் மக்களுக்கான உரிமைகளை பெறாமல் போக மாட்டேங்கிறார். இவர் தான் தலைவன். அவர் ஒன்றும் ஐயோ நானும் இந்த ஜாதியில் பிறந்தவன் தான், நேரு என்ன தெரியுமா, நாங்கள் ஒரு காஷ்மீர் பிராமின், நாங்கள் ஒரு ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலின்னு சொல்லலையே. அவர் அப்படி சொல்லலை. நான் அதைத்தான் பல முறை சொல்கிறேன். இவர் பயாலஜிக்கலாக ராஜீவ்காந்தியினுடைய ரத்தமாக வாரிசாக இருந்தாலும் கொள்கை அடிப்படையில் விபி சிங்கினுடைய சமூக நீதி, பெரியார் திராவிட இயக்கத்தினுடைய இடஒதுக்கீடு கொள்கை, இதை முன்னிறுத்துகிற ஒரு நவீன சிற்பியாக இருக்கிறார். அனுராக் தாக்கூர் அதான் கேட்கிறார், உங்க அப்பா ராஜீவ்காந்தி இடஒதுக்கீடுக்கு எதிராக இருந்தாரே, மண்டல் கமிஷனுக்கு எதிராக இருந்தாரே, இடஒதுக்கீடுக்கு எதிராக இருந்தாரேனாரு. உண்மைதான், ராஜீவ்காந்தி இடஒதுக்கீடுக்கு எதிராக தான் இருந்தார். மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை இந்திரா காந்தியும் ஏற்றுக்கல தான், விபி சிங் வந்து தான் நடந்தது. உங்களுடைய கொள்கை என்ன சார்? ராஜீவ்காந்தி இடஒதுக்கீடு எதிர்ப்பானவர் தான், அந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும், ராகுல் காந்திக்கும் தெரியும். ஆனால் உங்களுடைய கொள்கை என்ன? இடஒதுக்கீடு ஆதரவாளரா நீங்க? நீங்க பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு ஆதரவாளரா? வகுப்புவாரி இடஒதுக்கீடு உரிமைக்கு ஆதரவாளரா? அதை சொல்லுங்க சார். ராகுல் காந்தி இன்னைக்கு நான் இடஒதுக்கீடுக்கு ஆதரவாளருங்கிறாரு, நீங்க ஆதரவாளரா? அதுதான் கேள்வி. அதுக்கு பதில் சொல்லாம ராகுல் காந்தி ஜாதி தெரியாது, ராகுல் காந்திக்கே ஜாதி தெரியாது. சரி, ராகுல் காந்திக்கு ஜாதி தெரியலன்னா அது அவரோட பிரச்சனை தானே, உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? அனுராக் தாக்கூருங்கிற மாதிரி ராகுல் காந்தி எதுவும் பின்னாடி போடலைங்கிறதான் பிரச்சனையா? சர்மா, பாண்டே, முகர்ஜி மாதிரி ஏதாவது போட்டுக்கிட்டே இருக்கணுமா? ஏதாவது ஒரு வால் தொங்கிக்கிட்டே இருக்கணுமா? அவசியம் இல்லையே. நீங்கள் நடந்து கொண்டிருப்பது ரொம்ப அநாகரிகம். ராஜீவ்காந்தியை காட்டி அவர் செய்யலையே நீ ஏன் செய்யறேன்னு கேட்குறீங்க. இவரை ஒரு கோரிக்கை வச்சா இவரை பற்றி பேசாமல் இவருடைய பிறப்பு பற்றியும் ஜாதியை பற்றியும் பேசுறீங்க. இதில் இருந்தே நீங்கள் எவ்வளோ பலவீனமானவர்கள், சமூக நீதிக்கு எதிரானவர்கள், அப்பட்டமாக சாதி வெறியையும் மத வெறியையும் வைத்து நீங்கள் துண்டாடக்கூடியவர்கள், விவாதத்தை மடைமாற்றம் செய்யக்கூடியவர்கள் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. சாதியை மறுத்து மதத்தை மறுத்து ஒரு மனிதனாக இந்தியனாக ராகுல் காந்தி இருக்க ஆசைப்படுகிறார். அதை அவர் பலமுறை சொல்லிட்டாரு. நீங்கள் இந்த ராஜீவ்காந்தியை காமிச்சாலாம் இவரை நீங்கள் வந்து எஸ்டிமேட் பண்ண முடியாது. அதையும் தாண்டி தான் ராகுல் காந்தியை வந்து தமிழர்கள் பார்க்குறாங்க, இந்தியர்கள் பார்க்குறாங்க. சும்மா காங்கிரஸ் ஒரு காலத்தில் சனாதன கட்சி, பிராமின் கட்சினா இன்னும் அது அப்படித்தான். ஆனால் ராகுல் காந்தி அப்படி அல்லங்கிறத பல முறை எடுத்துரைத்திருக்கிறார். ஏங்க, இந்திரா காந்தி தானேங்க எமர்ஜென்சி கொண்டு வந்தது, இந்திரா காந்தி தானேங்க கல்வியையும் சுகாதாரத்தையும் மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியல் கொண்டு போனது. ஆனால் ராகுல் காந்தி என்னங்க சொன்னார்? பொதுப்பட்டியலை எடுத்துட்டு மாநில பட்டியல் கொடுக்கணுங்கிறாருங்க. இந்திய திணிச்சது நேரு, இந்திரா காந்தி எல்லாரும் தானே திணிச்சாங்க. ஆனால் ராகுல் காந்தி இந்தியை திணிக்க முடியாதுங்கிறாருங்க. எந்த தமிழ்நாட்டு தலைவர்களை பார்த்து நான்சென்ஸ் அப்படின்னு பெரியாரை பார்த்து நேரு சொன்னாரோ அந்த நேருவோட கொள்ளுப்பேரன் ராகுல் காந்தி சொல்றாரு, தமிழ்நாடு வேற மாதிரி, தமிழ்நாட்டில் சங்கித்தனம் எடுபடாது, தமிழ்நாட்டில் வலதுசாரித்தனம் எடுபடாது, தமிழ்நாட்டில் எதேச்சதிகாரம் எடுபடாது, தமிழ்நாட்டில் ஒற்றை பரிணாம அரசியல் எடுபடாது, பன்முகத்தன்மையை கொண்ட பூமின்னு தமிழ்நாட்டை பற்றி நேருவோட கொள்ளு போறேன் அவ்வளோ புகழ்றாரே. எந்த நேரு நான்சென்ஸ் சொன்னாரோ அந்த தமிழ்நாட்டை அவரு புகழ்றாரே நேரு, இது ராகுல் காந்தி. அதனால சும்மா நேருவே இதை அப்படி சொல்லிட்டாரு, இந்திரா காந்தியே இப்படி தான் பேசினாங்க, ராஜீவ் காந்தியே எப்படி பேசினாங்கன்னா அதெல்லாம் 85, 75, 65, 55 சார்.
இன்னைக்கு தமிழ்நாட்டை அந்த வழியில் வந்த நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி வந்த ராகுல் காந்தி தமிழ்நாட்டை கொண்டாடுகிறார். இன்னைக்கு அவர் இடஒதுக்கீடு ஆதரிக்கிறார். இன்று அவர் இந்தி திணிப்பை எதிர்க்கிறார். இன்று அவர் மாநில பட்டியலை தூக்கி பிடிக்கிறார். உங்களுக்கு உண்மையிலே இந்திரா காந்தி செஞ்சது, ராஜீவ்காந்தி செஞ்சது தப்புனா, அவங்க செஞ்ச தப்பை பாஜக தானே ஆட்சியில் இருக்கீங்க, நீங்கள் மாற்றி அமைங்க. அதை விட்டுட்டு மாற்றி அமைக்கணும்னு போராடுகிற ராகுல் காந்தியை பார்த்து அவமானப்படுத்துறது, பிறப்பை வைத்து அசிங்கப்படுத்துவது, உனக்கு என்ன ஜாதி, நீ ஒரு ஜாதியில் பிறந்தவனா, உங்கள் இதுலேயே பல ஜாதி இருக்கே, பல மொழி இருக்கே, இருக்கட்டும் சார், அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதெல்லாம் அநாகரிகமான குற்றச்சாட்டுகள், ஆரோக்கியமில்லாத உரையாடல்கள், மக்கள் பிரச்சனையிலிருந்து மடைமாற்றுவதற்காக இந்த வலதுசாரிகள் செய்கின்றாங்க. இதையெல்லாம் புரிந்து கொள்கிற அளவுக்கு இந்தியர்கள் பக்குவப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ராகுல் காந்தி மக்கள் பிரச்சனையில் முழுக்க நிற்கிறார். இன்னைக்கு வயநாட்டுக்கு போய் நிற்கிறார், மக்கள் பிரச்சனை என்னன்னு. நீங்கள் ராகுல் காந்தியோட சாதியை தேடிக்கிட்டு இருக்கீங்க. அவர் ராகுல் காந்தி யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கானோ அவன்லாம் என் ஜாதின்னு சொல்கிறார். இன்னைக்கு வயநாட்டில் பாதிக்கப்பட்டவன் என் ஜாதிக்காரன் தான், அவனுக்கு போய் உதவி செய். தமிழை இந்த வட இந்திய ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட்டால் நானும் தமிழன் தான் அப்படிங்கிறார். பிற்படுத்தப்பட்டவருக்கும் ஒடுக்கப்பட்டவருக்கும் பிரதிநிதித்துவம் கிடைக்காம நிற்கிறானா, அந்த வாய்ப்பிழந்த கூட்டத்துக்கு நான் வந்து ஊமை குரலுக்கு ஊமைக்கு நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு நிற்கிறார். அப்போ எல்லாருமே அவருக்கு உறவினர்களாகிறாங்க. நீங்கள் அனுராக் தாக்கூருக்கு தாக்கூர் மட்டும் தான் சொந்தக்காரங்க. ராகுல் காந்திக்கு தமிழர்களாக இருக்கட்டும், காஷ்மீரிகளாக இருக்கட்டும், மணிப்பூரிகளாக இருக்கட்டும், இன்று வயநாட்டில் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே எங்கள் உணர்வுடையவர்கள், எங்கள் ரத்தம் உடையவர்கள், நாங்கள் எல்லாம் ஒன்று அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறார். இப்படிப்பட்ட பரந்துபட்ட சிந்தனை கொண்ட ராகுல் காந்தியை இந்தியர்கள் விரும்புவார்களா? ஒவ்வொருத்தனையும் நீ 3% ஜாதிக்குள்ளே வரியா, 4% ஜாதிக்குள்ளே வரியா, நீ நம்மாளுகளா, நீ அந்த ஆளுகளா, நீ உங்கள் அப்பா என்ன ஜாதி, உங்கள் அம்மா என்ன ஜாதி என்று பிளவுபடுத்துகிற உங்களை இந்தியர்கள் கொண்டாடுவார்களா என்பதை நினைத்து பாருங்கள். சமூகம் முன்னோக்கி செல்ல வேண்டும். இது போன்ற பழமைவாதிகளால் பின்னோக்கி செல்லக்கூடாது. அதை மீறி நான் மக்களுக்காக நிற்பேன் என்று சொல்கின்ற ராகுல் காந்தியை ஜீவா டுடே பாராட்டுகிறது. என்றும் முற்போக்கான சிந்தனைகள், பழமைவாதத்துக்கு எதிரான கருத்துக்களை மக்கள் தூக்கி அடித்து கொண்டும் கலைந்து கொண்டும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.